தமிழ்நாட்டில் இந்தியாவில் முதன்முறையாக இரண்டாயிரத்தி ஏழு எட்டாம் ஆண்டுகளில் இத்தேந்திரன் மறைவுக்கு பிறகு அன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் ஐந்தாம் தேதி தமிழக அரசின் மூளைச்சாவு உறுப்பு மாற்று சிகிச்சை திட்டம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கினார்கள். அந்த வகையில் மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உறுப்பு தானம் பெறப்பட்டு உரியவர்களுக்கு தந்து உயிர் காக்கும் அந்த முறைகள் அரசின் சார்பில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்தியாவுக்கே வழிகாட்டி மாநிலமாக தமிழ்நாடு இன்றளவும் அதில் தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறது. இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் திங்கள் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது கடந்த ஆண்டு இருபத்தி மூணாம் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி உடலுறுப்பு தானம் செய்தவர்களுக்கு அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் மூளைச்சாவு அடைந்து உடலுறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை செய்யும் திட்டம் தொடங்கப்பட்டது. முதல் உடலுறுப்பு தானம் செய்த நபருக்கு தேனி மாவட்டம் சின்னமனூருக்கு நான் நேரில் நேரில் சென்று தமிழக அரசின் சார்பில் அரசு மரியாதை செலுத்தினோம். தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர்கள், கோட்டாட்சியர்கள் என்று இந்த அரசு மரியாதை செலுத்தும் நிகழ்வுகளில் பங்கேற்று மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு இறுதி மரியாதை செலுத்தி கௌரவித்து வருகின்றனர். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட அந்த திட்டம் என்பது இன்றைக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்கள் முன்னெடுக்க தொடங்கியிருக்கிறது. ஒடிசா, ஆந்திரா போன்ற மாநிலங்களிலும் இந்த திட்டத்தை தமிழ்நாட்டை தொடர்ந்து அவர்களும் மேற்கொள்ள முடிவெடுத்து நடத்தி கொண்டிருக்கின்றனர். இந்த வகையில் கடந்த செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு செப்டம்பர் இன்றைக்கு எட்டாம் தேதி ஏழாம் தேதி இதுவரை இருநூத்தி ஐம்பது மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உறுப்பு தானங்கள் பெறப்பட்டிருக்கிறது. இது ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இருநூத்தி ஐம்பதாவது உடல் உறுப்பு தானம் செய்தவருக்கு அரசு மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உடல் உறுப்பு தானத்தை பொறுத்தவரை இதுவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கியதற்கு பிறகு உடல் உறுப்பு தானம் பதிவு செய்தவர்களுடைய எண்ணிக்கை பதினாலாயிரத்தி முன்னூறு. இது ஒரு மகத்தான மனிதநேயத்திற்கு அடையாளம். பதினாலாயிரத்தி முன்னூறு பேர் இணையங்களில் உடல் உறுப்பு தானம் செய்ய தங்களுடைய பெயர்களை பதிவு செய்திருக்கிறார்கள். மூளைச்சாவு அடைந்தவர்கள் என்கின்ற வகையில் இது இருநூத்தி ஐம்பதாவது பேர் இன்றைக்கு தந்திருக்கிறார்கள். இந்த இருநூத்தி ஐம்பது பேர்களிடத்திலிருந்து மொத்தமாக பெறப்பட்ட உறுப்புகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. இந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதில் இருதயம் அறுபத்தி எட்டு, நுரையீரல் எழுபத்தி ஏழு, கல்லீரல் நூத்தி தொண்ணூத்தி மூணு, சிறுநீரகம் நானூத்தி பதினேழு என்று மிகப்பெரிய அளவில் மக்களின் உயிர் காத்திருக்கிறது இந்த திட்டம். இந்த இருநூத்தி ஐம்பது பேரில் அரசு மருத்துவமனைகளில் நூத்தி முப்பத்தி எட்டு மூளைச்சாவு அடைந்தவர்களிடத்திலிருந்து உறுப்பு தானமும், தனியார் மருத்துவமனைகளில் நூத்தி பனிரெண்டு மருத்துவமனைகளிலிருந்து உடல் உறுப்பு தானமும் பெறப்பட்டிருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இன்றைக்கு இந்த உடல் உறுப்பு தானத்திற்கான பணிகள் என்பது இந்த பிரெயின் டெத் கமிட்டி உருவான நாளிலிருந்து தொடர்ந்து அதிகரி இந்த உடல் உறுப்பு தானம் செய்வது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி உடல் உறுப்பு தானம் செய்வர்களுடைய எண்ணிக்கையையும் அதிகரித்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த ஓராண்டில் மட்டும் முப்பத்தி இரண்டு உடல் உறுப்பு தானங்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் முடிவுற்றிருக்கிறது. ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு முழுவதிலும் உறுப்பு தான திட்டத்தில் பதிவு செய்திருக்கிற அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் எண்ணிக்கை நூத்தி எண்பத்தி ஐந்து. அதில் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டும் இன்றைக்கு முப்பத்தி இரண்டு உடல் உறுப்பு தான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது.